இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு வெங்காய சட்னி தான். இதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணணும். அது சூடு ஏறினதுக்கப்புறம் 2 வெங்காயம் பல்லா வெட்டி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு 3 வெள்ளைப்பூடு, ஒரு 3 வத்தல், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை அதையும் நல்லா கொஞ்சம் பிச்சு போட்டு நல்லா நல்லா வதக்கணும். மறுபடியும் கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எல்லாமே நல்லா தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வந்துடணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் ரொம்ப மையமாக அரைக்கக்கூடாது, ரொம்ப பரபரன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம் சைஸாக அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிடணும். இருக்குல்ல இதான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிடலாம். இதுக்கு வந்து வேறு தாளிப்பு தாளிக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிருக்கோம். அதனால் நான் ரெண்டாவது நான் தாளிக்க மாட்டேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்தி கூட நம்ம சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி நைட்டுக்கு தோசைக்கு நான் வச்சுருக்கேன். நல்லா மொறுமொறுப்பு தோசைக்கு இந்த மாதிரி சட்னி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சூப்பு தான். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு கீரை சுத்தம் பண்ணி நான் கழுவி வச்சுருக்கேன். அது கூட 2 கருவேப்பிலை கொத்து இந்த காம்போட போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை அதையும் நல்லா கிள்ளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், 5-6 வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன சீரகம், ஒரு 5-6 மிளகு இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த முருங்கைக்கீரை வச்சுருக்கோம்ல, அந்த கீரையில் அதை ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி கீரைக்கு நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி அதை நம்ம ஸ்டவ்வில் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வரும் தண்ணி. எல்லாமே நம்ம வெள்ளைப்பூடு எல்லாமே நான் அரைச்சி போட்டிருக்கோமா, அதுவே போதும் நம்மளுக்கு, வேறு எதுவுமே போட வேண்டாம். நல்லா நல்லா கீரை வெந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டில் வந்து நம்ம ஒரு அரிப்பில் நம்ம அதை அரிச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா அரிப்பில் போட்டுட்டு நம்ம அந்த கீரையை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா சாறு புழிஞ்சு எடுத்துக்கிடணும். நல்லா சாறுலாம் கீழே இறங்கிரும். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிடணும். எடுத்ததுக்கப்புறம் இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படி நம்ம ஊற்றி தான் குடிச்சிடலாம். இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. இந்த டம்ளரில் ஊற்றி நம்ம அப்படி நம்ம குடிச்சிடலாம். ஏன்னா நம்ம இதில் எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருக்கும் போதே அரைச்சி நம்ம அதை எல்லாமே வேக வச்சிருக்கோம். அதனால் நம்ம வேறு எதுவுமே போட வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது எல்லாரும் குடிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.